ஆஸ்டியோபோரோசிஸ் என்னும் எலும்பு புரை நோயின் அறிகுறிகள் மற்றும் அதை தடுப்பது எப்படி என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ் என்பது எலும்பு கோளாறு ஆகும். எலும்பின் அடர்த்தி மற்றும் பருமன் ஆகியவற்றில் சுரப்பிகளின் மாறுதல்களால் ஏற்படும் கோளாறாகும். இதனால் எலும்பு முறிவு மற்றும் எலும்பு மூட்டுகளில் வலி ஆகியவை ஏற்படுகின்றன. கால்சியம் சீரமைப்பு முறையை பெண்களிடத்தில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ஆண்களிடத்தில் டெஸ்டோஸ்ட்ரான் ஆகியவை செய்கின்றன. முப்பத்தைந்து வயதிற்கு மேற் குறிப்பாக பெண்களுக்கு எலும்பு தேய ஆரம்பிக்கும். ஐம்பது வயதை தாண்டினால் இத்தகைய நோய் தலை தூக்க ஆரம்பிக்கும். ஆனால் எல்லாருக்கும் வராது, மிக மோசமான நிலையில்தான் வரும். ஒரு நாளைக்கு சராசரியாக ஒருவர் ஐநூறு மில்லிகிராம் கால்சியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்தியா மட்டுமல்ல, ஆசியாவிலேயே பலரும் குறைவாகத்தான் எடுத்துக்கொள்கின்றனர். ஆண்களை விட பெண்களுக்கு தான் இது வரும். அதுவும் ஆண்களை விட நான்கு மடங்கு அதிகமாக வர வாய்ப்புண்டு. இந்தியாவில் மொத்தம் மூன்று கோடி பெண்களுக்கு இந்த நோய் பல கட்டங்களில் உள்ளது. அதுவும் ஐம்பது வயதான பெண்களிடம்தான் அதிகமாக காணப்படுகிறது. நாம் உடலில் மொத்த தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கால்சியம் எலும்புகள் தான் இருக்கிறது. அது வயது ஏற ஏற குறைய ஆரம்பிக்கும். அதனால் எலும்புகள் தேயும். இப்படி தேய்ந்தால் ஏற்படுவதுதான் இந்த நோய். வாழ்க்கை முறை மாறிவிட்ட நிலையில் இப்போதுள்ள தலைமுறையினர் பலருக்கும் அவர்கள் ஐம்பது வயதை தாண்டினால் இந்த பாதிப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. சிறிய வயதிலிருந்தே கால்சியம் நம் உணவுகளில் இருக்க வேண்டும். அப்போதுதான் உடலுக்கு தேவையான கால்சியம் தொடர்ந்து கிடைத்து வரும். இல்லாவிட்டால் எலும்புகளுக்கு கால்சியம் குறைந்து தேய ஆரம்பித்துவிடும். மாதவிடாய் நின்ற பின்னர் பெண்களுக்கு எலும்பு தேய்மான பாதிப்பு ஆரம்பிக்கும். சிலருக்கு பரம்பரை மூலமும் இது ஏற்பட வாய்ப்புண்டு. கர்ப்பிணிகளில் தாங்கள் சுமக்கும் கருவுக்கு இருபத்தைந்து முதல் முப்பது கிராம் கால்சியம் தேவைப்படுகிறது. அதனால் கால்சியம் தேவை பெண்களுக்கு அதிகம் ஏற்படுகிறது. அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ் பாதிப்பு இந்தியாவில் அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்படுகிறது. இந்த சீரமைக்கும் சுரப்பிகள் சுரக்கும் தன்மை அறுபது வயதான பெண்களுக்கும் எழுபது வயதான ஆண்களுக்கும் குறைய துவங்குகிறது. ஆகையால் வயதானவர்கள் இத்தகைய நோய்க்கு பெருமளவு ஆளாகின்றார்கள். இதை சரி செய்வதற்காக பல சுரப்பிகளின் மாத்திரைகள் கிடைக்கின்றன. இதை கொண்டு எலும்புகளில் ஏற்படும் குறைபாட்டை இயற்கையாக நீக்கலாம். எலும்பின் அடர்த்தி தன்மை அறிவதற்கென டெக்ஸா என்றொரு மருத்துவ பரிசோதனை இருக்கிறது. டெக்ஸா பரிசோதனை முடிவில் ஒருவரின் எலும்பின் அடர்த்தி தன்மை எவ்வளவு, வருங்காலத்தில் அவருக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் வருமா என கண்டறிய முடியும். நோயை முற்றிலுமாக தீர்க்க எந்த மருந்தும் கிடையாது. எலும்பு மெலிதல் நோயின் காரணமாக வரும் வலியை குறைக்க நிவாரணி மட்டுமே உள்ளது. இந்த நோய் வந்தவர்கள் அதிக அளவில் உடல் இயக்கம் சார்ந்த விளையாட்டுகளை விளையாடக்கூடாது. அதிக எடைகளை தூக்கக்கூடாது. கடினமான உடற்பயிற்சிகளை செய்யக்கூடாது. எனினும் மருத்துவர் ஆலோசனைப்படி சிறு சிறு எளிய பயிற்சிகளை செய்து வர வேண்டும். கால்சியம் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கால்சியம் மாத்திரைகளை மருத்துவர் பரிந்துரைத்த அளவு தினமும் உண்ண வேண்டும். தினமும் சூரிய ஒளி உடலில் படுமாறு முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்ய வேண்டும். உணவில் கீரைகள், காய்கறிகள், பழங்கள், நார்ச்சத்துள்ள உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உயரத்திற்கு ஏற்ற எடையில் இருக்கிறீர்களா என்பதை பரிசோதிக்கும் பிஎம்ஐ மதிப்பில் இருபத்தி ஐந்தை தாண்டாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். உயரத்திற்கு ஏற்ற எடையில் மட்டுமே இருக்க வேண்டும். தினமும் கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலும் உணவு முறைகளை சரியாக கடைபிடிக்கும் போது இத்தகைய குறைபாடுகளை குறைக்க முடியும். ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் மில்லிகிராம் வரையிலும் கால்சியம் தேவைப்படுகிறது. இதை நாம் தயிர், பால், சோயா, சோயா பால், கெட்டி தயிர், குறைந்த கொழுப்புள்ள ஐஸ்கிரீம், வெள்ளை பீன்ஸ், சைனீஸ் கோஸ், பிராக்கோலி, பாதாம் மற்றும் பாதாம் எண்ணெய் ஆகியவற்றில் இது அதிகம் உள்ளது.
தினசரி உடற்பயிற்சி, எடை தூக்குதல் மற்றும் சக்தியை ஏற்றும் பயிற்சி ஆகியவை கலந்து செய்வது உடம்பில் உள்ள எலும்புகளை வலுவடைய செய்யும். புகையிலை மற்றும் புகைப்பிடிப்பதால் எலும்பு அடர்த்தியை குறைக்கின்றது. இதனால் எலும்பு முறிவு அதிகரித்து அது ஆறுவதற்கு நீண்ட காலம் எடுக்கின்றது. இதற்கான சரியான காரணத்தை இன்னும் கண்டறிய முடியவில்லை. ஆனால் எவ்வளவு புகைப்பிடிக்கின்றோமோ அந்த அளவிற்கு அதிகமாக எலும்பின் உறுதித்தன்மையும் குறைகிறது. இதனால் வயதான காலத்தில் எலும்பு முறிவு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுகின்றது.